வணக்கம், இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம ஜிஎஸ்டியை ரத்து செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நாம் மந்த்லி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு எப்படி லாகின் பண்ணி உள்ளே போகிறோமோ அதே மாதிரி லாகின் பண்ணி உள்ளே போய்க்கலாம். நாம் எந்த மாதத்தில் ஜிஎஸ்டியை ரத்து செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதத்துக்கு உண்டான ஜிஎஸ்டிஆர் த்ரீ பியை நம்ம தாக்கல் பண்ணியிருக்கணும். gst பேஜில் மேலே பாருங்கள், டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் இருக்கிற சர்வீசஸை தேர்ந்தெடுத்துட்டு அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதையும் தேர்ந்தெடுத்துட்டு அதில் application for cancellation of registration அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். கேன்சலேஷன் பேஜில் பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய முகவரி பழைய முகவரியே தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அடுத்து கேன்சலேஷன் டீட்டெயில்ஸ், இதில் நாம் எந்த காரணத்துக்காக நம்ம நம்மளுடைய ஜிஎஸ்டியை ரத்து செய்கிறோம் அப்படிங்கிற தகவலை கொடுக்கணும். இதில் பாருங்க, எந்த தேதியிலிருந்து நீங்க ஜிஎஸ்டியை ரத்து செய்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் பண்ண தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல நான் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பியை ஃபைல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு டேட்டை செலக்ட் பண்ணி gst கேன்சலேஷனுக்கு அப்ளை கொடுத்துருந்தேன். அவங்க நான் கொடுத்த டேட் வரைக்கும் நீங்க இன்வாய்ஸ் எதுனா பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுதான் நான் செஞ்ச தவறு. இந்த தவறை நீங்களும் செய்யாதீங்க. நீங்க எந்த மாசத்துல ரத்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாசத்துல உங்களுடைய கடைசி இன்வாய்ஸ் அது வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான தகவல். அவங்க ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ள சரியான தகவலை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எனக்கு முதல்ல gst close பண்றது எப்படின்னு தெரியாத காரணத்தினால நான் அதை கொடுக்கல. அதனால நான் கொடுத்த க்ளோசிங் அப்ளிகேஷன் ரிஜெக்ஷன் ஆயிடுச்சு. இந்த தடவை நான் அப்ளை பண்ண போகும்போது எந்த மாசத்துல நான் ஜிஎஸ்டியை கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த மாசத்துக்கு உண்டான தேதியை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இதுல கொடுத்துருக்க தகவலெல்லாம் சரி பார்த்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. வெரிஃபிகேஷன்ல நாம எப்படி ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ஃபைல் பண்றோமோ அதே மாதிரி நம்மளோட இதை செலக்ட் பண்ணிட்டு நம்மளுடைய பெயரையும் செலக்ட் பண்ணிட்டு பிளேஸையும் டைப் பண்ணிட்டு சப்மிட் வித் இவிசி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு வேலிட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதுல பாருங்க, சக்சஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது வந்து நம்ம ஜிஎஸ்டியை க்ளோஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்கான சப்மிஷன் தான் இது. நான் விண்ணப்பம் கொடுத்ததுல இருந்து ஒரு மூணு நாள்ல எனக்கு gst கேன்சலேஷனுக்கு அப்ரூவ் வந்திருக்கு. அதுல கொடுத்துருக்கிற ஆர்டரையும் பாருங்க. இது வந்த தேதியில இருந்து மூணு மாசத்துக்குள்ள ஃபார்ம் ஜிஎஸ்டி டென்னை ஃபைல் பண்ணியிருக்கணும். அப்பதான் gst நம்ம முழுசா க்ளோஸ் பண்ணதுக்கான அர்த்தம்.
இப்போ நம்ம ஜிஎஸ்டிஆர் டென்னு எப்படி ஃபைல் பண்றது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். எப்பயும் போலுமே நம்ம லாகின் பண்ணிட்டு அதுல சர்வீசஸ்ல ரிட்டர்ன் அப்படிங்கறதுல ஃபைனல் ரிட்டர்ன் அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. நம்ம எப்படி மந்த்லில ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ஃபைல் பண்றோமோ அதே மாதிரி தான் இந்த ஃபைனல் ரிட்டர்ன் ஜிஎஸ்டிஆர் டென்னும் அந்த ஃபைனல் ரிட்டர்ன் அப்படிங்கறதுல கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துல பாருங்க, நம்ம ஜிஎஸ்டிஆர் டென் ஃபைனல் ரிட்டர்னோட ஸ்டேட்டஸ் ரெடி டு ஃபைல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எந்த தேதியில நம்ம கேன்சல் பண்ணோம், எந்த தேதியில இருந்து அது எஃபெக்டிவ் அப்படிங்கிறதும் இந்த பக்கத்துல வந்திருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்டிஆர் டென்னு நம்ம எந்த தேதிக்குள்ள முடிக்கணும், அதாவது டியூ டேட் என்னைக்கு அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க.
இந்த பக்கத்தை கீழே நகர்த்திக்கிட்டே வந்தீங்கன்னா பாருங்க, எட்டாவது டேபிள்ல வந்து goods with invoice, goods without இன்வாய்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். என்னுடைய நிறுவனம் ஒன்றும் பெரிய நிறுவனம் கிடையாது, அதனால எனக்கு இதுல எந்த விதமான தகவலும் கிடையாது. ஒருவேளை அந்த மாதிரி இருக்குதுன்னா நாம ஒரு ஆடிட்டரை வச்சு தான் ஃபைனல் ரிட்டர்ன் ஃபைல் பண்ற மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதுல நைன் அண்ட் டென்ல பாருங்க, amount of tax payable and paid அப்படின்னு சொல்லி வரும். நாம எதுனா பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா இதுல தான் தெரிய வரும். நான் அட்ரஸை கிளிக் பண்றேன். இதுல அட்ரஸ் ஃபார் ஃபியூச்சர் கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு எந்த தகவலும் இதுல மாத்துறதுக்கு இல்லை, அதனால சேவ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டேன். இந்த பக்கத்துல நம்ம எதுவுமே கொடுக்க வேண்டாம், இது ஆடிட்டருக்கு உண்டானது. இதுக்கு கீழே வந்தீங்கன்னா நைன் அண்ட் டென்னு பாருங்க, மறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ப்ரொசீட் டு ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்துக்கு மேல பாருங்க ரெஃப்ரெஷ் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அந்த பக்கத்துக்கு கீழே வந்து பாருங்க, இப்ப நைன் அண்ட் டென்னு பேஜ் நல்லா தெளிவா தெரியும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல நாம எதுனா தொகை செலுத்துற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவே காட்டும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கிரியேட் செல்லான் அப்படிங்கிறத பயன்படுத்தி பே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம எப்பயுமே ஃபைல் பண்ற மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நம்மளுடைய பெயரையும் தேர்ந்தெடுத்துட்டு ஃபைல் ஜிஎஸ்டிஆர் டென் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இந்த வார்னிங் மெசேஜ்ல எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஃபைல் வித் இவிசி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்து ஓடிபியை டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. G S T R ten has been successfully filed அப்படின்னு சொல்லி வரும். இது வந்துச்சுன்னா நம்ம ஜிஎஸ்டிஆர் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா gst பேஜ்ல சர்ச் டாக்ஸ் பேயர் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துட்டு நம்மளுடைய gst நம்பரையே கொடுத்தோம்னு சொன்னோம்னா நம்ம எந்த தேதியில இருந்து கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கறது வந்திருக்கும். அதே மாதிரி நம்ம எந்தெந்த ஃபைல் எல்லாம் ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்திருக்கும். அவ்வளவுதாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.